வணக்கம் விருச்சிக ராசி நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் விருச்சிக நண்பர்களுக்கு தொழில் மற்றும் வேலையில் புதிய முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். சூரியன் ஒன்பதாவது வீட்டில் இருந்து பத்தாவது வீடு செல்வதால் தொழில் வளர்ச்சி மற்றும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் மேலாளர்கள் உங்கள் உழைப்பை பாராட்டுவர். செவ்வாய் மற்றும் புதன் பத்தாவது வீட்டில் இருப்பதால் வேளையில் புதிய சவால்கள் மற்றும் பதவிகள் கிடைக்கலாம். உழைப்பின் அடிப்படையில் மேலாளர்களின் நம்பிக்கையை பெறலாம். ஆகஸ்ட் மாதம் சனி மூன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் வருமானம் உயரும், இதனால் கவலைகள் குறையும். உங்கள் தொழிலைப் பொறுத்தவரை சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சாதகமான பலன்கள் கிடைக்கும், நற்பெயர் உயரும். வியாபாரிகளுக்கு புதிய எதிர்பார்ப்புகள் நிறைந்த மாதம். கடின உழைப்பு உங்கள் வாழ்க்கையில் வெற்றியைத் தரும். சூரியன் பத்தாவது வீட்டில் இருப்பதால் உபரி வருமானம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நிதி நிலை மேம்படும். வியாழன் ஆறாவது வீட்டில் இருப்பதால் புதிய முதலீடுகள் நல்ல பலன்களை வழங்கும். செலவுகளை குறைத்து சிக்கனமாக நடந்து கொள்ள வேண்டும். சனி மூன்றாவது வீட்டில் இருப்பதால் செலவுகளை கட்டுப்படுத்தி முதலீடுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். குடும்ப உறவுகள் மற்றும் நண்பர்களுடன் நல்ல உறவுகளை பேண வேண்டும். சந்திரன் முதலாவது வீடு முதல் பன்னிரண்டாவது வரை செல்வதால் மனநிலைக்கு மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். ராகு ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் சுமூகமாயிருக்கும். சிறு முரண்பாடுகளை சமாளிக்க வேண்டும். மாணவர்களுக்கு சில இடையூறுகள் ஏற்படும். கடின உழைப்பால் வாழ்க்கையில் விரும்பிய வெற்றி கிடைக்கும். ஆகஸ்ட் மாதம் உடல் நலனில் சிறு சிக்கல்களை எதிர்நோக்கலாம். செவ்வாய் மற்றும் புதன் பத்தாவது வீட்டில் இருப்பதால் உடல் நலம் சுமாரான நிலையில் இருக்கும். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். தீர்க்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கலாம், சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கலாம், சமாளிக்க முடியாத பிரச்சனைகளை சிறிது காலம் தள்ளி போடலாம். பயப்படுவதால் எந்த பயனும் இல்லை. உங்களுக்கு மேல் எதுவும் இல்லை. அதனால் பிரச்சனைகளை அல்லது பிரச்சனை செய்பவர்களை புத்திசாலித்தனமாக சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இப்படி செய்தால் மன அழுத்தத்தை குறைக்கலாம். ஆரோக்கியமான உணவு மற்றும் இயற்கை மருத்துவ முறைகளை பின்பற்ற வேண்டும். தியானம் மற்றும் யோகா மூலம் மன அமைதியை பெற வேண்டும். சனி மூன்றாவது வீட்டில் இருப்பதால் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். சனி பகவானை சனிக்கிழமைகளில் வழிபடுங்கள். ஓம் சைனேச்சராய நம மந்திரம் ஜபம் செய்யுங்கள். ஏழைகளுக்கு உணவு, துணி மற்றும் பொருள் தானம் வழங்குங்கள். நவக்கிரக வழிபாடு மற்றும் தியானம் மூலம் மன அமைதியை பெறுங்கள். தியானம் மற்றும் யோகா மூலம் மன அமைதியை பெறுங்கள்.
வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமை ஆகிய தினங்களில் பஜனைகள் மற்றும் புனித வழிபாடுகளை செய்யலாம். ஏகாதசி மற்றும் அமாவாசை நாட்களில் விரதம் இருப்பது பலன் தரும். ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சவால்கள் மற்றும் சந்தோஷங்கள் கலந்து இருக்கும் மாதமாக இருக்கும். உங்கள் கடின உழைப்பால், மனநிலையின் சமநிலையால் முன்னேற்றத்தை அடையலாம். குடும்பத்துடன் மகிழ்ச்சியுடன் வாழவும், நிதி நிலையை கட்டுப்படுத்தவும், ஆரோக்கியத்தை பராமரிக்கவும். இந்த வீடியோ பதிவு வரப்போகும் பலன்களை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல் சந்தோஷமான நிகழ்வுகளை சந்தோஷமாகவும் மற்றும் கடினமான நிகழ்வுகளை துணிச்சல் மற்றும் புத்திசாலித்தனத்துடனும் எதிர்கொள்ள உதவும் என்ற நோக்கத்தில் பதியப்பட்டதை தவிர உங்களை பயப்பட வைக்க அல்ல. உங்களின் குறிக்கோள்களை அடைய, சவால்களை வெற்றி பெற இந்த மாத ராசிபலன்களை பின்பற்றுங்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் ஜூலை மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.